இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புனித அந்தோனியாரின் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்து ஒவ்வொருவருக்காக ஜெபித்து புனித அந்தோனியாருடைய வேண்டுதல் வழியாக குழந்தை இயேசுவின் இறையாசிரை பெற மன்றாடுவோம். நாம் சிறு பிள்ளைகளாக இருந்தபோது நமது தலைக்கு மேலே வண்ணத்து பூச்சிகள் பறந்தால் அதை அண்ணாந்து பார்ப்போம், மகிழ்ச்சி அடைவோம். விமானம் நம் தலைக்கு மேலே பறக்கிற சத்தத்தை பார்த்து கேட்கிற போது அண்ணாந்து பார்ப்போம், அதை பார்த்து ஆனந்தம் அடைவோம். வானவில் பல வண்ண கலர்களில் தோன்றுகிற பொழுது அண்ணாந்து பார்க்கிறோம், பார்த்து மன நிறைவடைகிறோம். மழை வரும் மேகத்தை மூட்டமாக பார்க்கிற பொழுது அண்ணாந்து பார்க்கிறோம், மழை வருகிறதே என்று சொல்லி சந்தோஷம் அடைகிறோம். இவ்வாறு சாதாரணமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நமது தலைக்கு மேலே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை அண்ணாந்து பார்க்கிற பொழுது அதை கண்டு நாம் சந்தோஷம் அடைகிறோம். இவையெல்லாம் படைத்த பரம்பொருளை அண்ணாந்து பார்த்து நாம் ஜெபிக்கிற பொழுது அந்த ஜெபத்தின் வழியாக இறைவனுடைய இறையாற்றல் பெறுவதை நினைத்து நாம் பெருமை அடைகிறோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று புனித அந்தோனியாருடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற பொருட்டு நம்முடைய தேவாலயத்திலே புனித அந்தோனியாருடைய கொடியை ஏற்றுகிற ஒரு அற்புதமான புனித நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம். நம்முடைய பங்கு கோவிலிலே அந்த புனித அந்தோனியாருடைய திருவுருவம் தாங்கிய அந்த கொடியினை குருவானவர் மந்திரிக்கிற பொழுது அதில் அருமையான ஒரு ஜெபம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் விண்ணக நோக்கி எழுப்பப்படுவனவாக என்று. நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய ஜெபங்கள் விண்ணகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பரம்பொருளாகிய தந்தையை நோக்கி நாம் ஜெபிக்கிற பொழுது அந்த ஜெபமானது தேவனால் கேட்கப்பட்டு இறையாசீர் கொடுக்கப்பட்டு கொண்டிருப்பதை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறோம், புனிதருடைய வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறோம், ஏன் வேதத்திலே பார்த்திருக்கிறோம். எப்பொழுதெல்லாம் தேவனை நோக்கி விண்ணக நோக்கி நம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்த்து ஜெபிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய பங்கில் நான் பங்கு தந்தையாக பணியாற்றுகிற பொழுது சிறுநீரக பகுதியிலே எனக்கு ஒரு முறை பெரிய வீக்கம் ஏற்படுகிறது, பெரிதாகிறது, வலி தாங்க முடியவில்லை. மருத்துவமனைக்கு செல்கிறேன். மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்கிறார். சில நாட்களில் குணமடைகிறது. மீண்டும் 3 மாதங்கள் கழித்து சிறுநீரகத்தின் அடுத்த பகுதி அதே போல சிறிது சிறிதாக கொப்பளமாக ஆரம்பித்த அந்த பகுதி பெரிய அளவில் வீக்கம் ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் என்னால் வலி தாங்க முடியவில்லை. அந்த ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை நம்முடைய சக்தி நிறை செபஸ்தியார் ஆலயத்திலே திருப்பலி நிறைவேற்றுகிறேன். வலி தாங்க முடியாத நிலையில் அத்தோடு அடைக்கல் அன்னை அன்பியத்து கூட்டத்திற்கு செல்லுகிறேன். முடியவில்லை தான். அன்பிய கூட்டம் முடிந்து பங்கில்லம் வருகிறேன். வந்த பிறகு இரவு உணவு சாப்பிடுகிறேன். ஆனால் வலி என்னால் முடியவில்லை. ஆனால் மருத்துவரிடம் செல்லக்கூடாது என்ற ஒரு வைராக்கியம். நான் இந்த முறை மருத்துவரிடம் செல்ல மாட்டேன், ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிறேன். எவ்வளவு வலி வந்தாலும் பரவாயில்லை என்று. இந்த ஒரு நிலையில் நேரம் இரவு நேரம் ஆக ஆக வலியால் துடித்து கொண்டிருக்கிறேன். ஏறக்குறைய இரவு 11:30 மணிக்கு மேல் என்னால் முடியாத ஒரு நிலையில் நம்முடைய ஆலயத்திற்குள் நுழைகிறேன். நுழைந்து பீடத்தின் அருகே சென்று நற்கருணை பிழையின் அருகே முழங்காலிலிருந்து அழுது, ஆண்டவரே, நான் மருத்துவரிடம் செல்ல மாட்டேன், நீர்தான் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர், நற்கருணை ஆண்டவர். இந்த இரவுக்குள் என்னுடைய இந்த வலியை போக்கி இந்த வீக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணை ஆற்ற வேண்டும். நான் காலையில் எழுந்து திருப்பலி நிறைவேற்ற வேண்டும். திருப்பலி நிறைவேற்றுகிற பொழுது எனக்கு அந்த இடத்தில் அந்த புண்ணை இருக்கக்கூடாது, வலியே இருக்கக்கூடாது என்று சொல்லி கண்ணீரோடு அந்த நேரத்தில் ஏறக்குறைய 3/4 மணி நேரம் இருக்கும் நினைக்கிறேன், செவித்து கொண்டு வலியோடு வந்து படுக்கிறேன். வலியோடு தான் படுத்து அப்படியே தூங்கி விடுகிறேன். காலையில் திருப்பலிக்கு எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருக்கிறேன். எழுந்திருந்து பார்க்கிற பொழுது வலியும் இல்லை, புண்ணும் இல்லை.
கையேந்தி விண்ணகுலையில் இருக்கக்கூடிய நற்கருணை ஆண்டவரை பார்த்து நான் ஜெபம் செய்தேன், பிரார்த்தனை செய்தேன், விசுவாசத்தோடு ஜெபம் செய்தேன், வைராக்கியத்தோடு ஜெபம் செய்தேன். நான் மருத்துவரிடம் செல்ல மாட்டேன், மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இருக்கக்கூடிய உன்னிடம்தான் நான் செல்வேன், நீர் என்னை குணப்படுத்த வேண்டும் என்று வைராக்கியத்தோடு, வீராப்போடு, பிடிவாதத்தோடு, விசுவாசத்தோடு கண்களை மேலே தூக்கி ஜெபித்த போது ஆண்டவர் எனக்கு என்னுடைய ஜெபத்திற்கு செவி சாய்த்தார், சுகம் கொடுத்தார். ஆம், பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் விண்ணக நோக்கி எழுப்பப்படுகிற பொழுது விண்ணகத்திலே வாழ்ந்து கொண்டு நம்மளையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற தேவாதி தேவன், நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தெய்வம் வாழ வைப்பார் என்பதைத்தான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த சாட்சியத்தின் வழியாக உங்கள் முன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதைத்தான் புனித அந்தோனியாருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். புனித அந்தோனியார் ஒரு முறை தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த துறவற மடத்திலே இருந்த தேவாலயத்திலே நற்கருணை பலியான நடந்து கொண்டிருக்கிறது, திருப்பலி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திருப்பலியுடைய நடுப்பூசையின் பொழுது இதோ என் உடல் என்று சொல்லி குருவானவர் அந்த மந்திரத்தை சொல்லி அந்த நடுப்பூசை நடந்து கொண்டிருக்கிற அந்த ஜெபமானது புனித அந்தோனுடைய காதில் படுகிறது. எனவே ஆசைப்படுகிறார், நற்கருணை பார்க்க வேண்டும். அந்த நேரத்தில் நற்கருணை தூக்கி காண்பிக்கிற பொழுது அந்த குருவானவருடைய அந்த செய்கையை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார், முழங்கால் இருக்கிறார். அங்கு என்ன தெரிகிறது? அந்த செவுர், அதை மறைத்த ஆலயத்தினுடைய செவுரானது தள்ளி வைக்கப்பட்டு அந்த பீடத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவான் நடத்தக்கூடிய திருப்பலியை பார்க்கக்கூடிய அற்புதமான பாக்கியத்தை புனித அந்தோனியார் பெறுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? விண்ணகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தேவனை கண்களை ஏறெடுத்து பார்த்து ஜெபித்து நான் அந்த அற்புதமான மகிமையான காட்சியை காண வேண்டும் என்று ஜெபித்ததால் தான் அந்த ஒரு ஆசீர்வாதமானது அவருக்கு கிடைக்கிறது. இரண்டாவதாக அவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு காரியங்கள், பல்வேறு புதுமைகளை நாம் படித்து பார்க்கிறோம். அதில் அற்புதமான ஒரு புதுமை என்னவென்று சொன்னால், புனித அந்தோனியாரை பொறுத்த மட்டில் ஜெப வாழ்வில் ஆழமான பிடிப்புள்ளவர். அவருடைய வாழ்வை நாம் படித்து மீண்டும் மீண்டுமாக படிக்கிற பொழுது அங்கே தெரியக்கூடிய ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு காரியம், அவர் இந்த அளவுக்கு புனிதராக உலகம் போற்றும் மேன்மை உள்ள மனிதராக விளங்கி கொண்டிருந்தார் என்று சொன்னால் அவருடைய வாழ்விலே இருந்த இரண்டே இரண்டு காரியங்கள். ஒன்று ஜெப வாழ்வு, இரண்டு அவர் வாழ்வில் வெளிப்பட்ட தாழ்ச்சி. இந்த ஜெப வாழ்வும் தாழ்ச்சியும் தான் இன்று அவருக்கு நாம் விழா எடுக்கக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை பெறுவதற்கு காரணமாக இருந்தது. ஆக அவருடைய ஜெப வாழ்வு எங்கே தெரியப்படுகிறது என்று சொன்னால், அவருக்கென்று ஒரு ஜெப புத்தகம் வைத்திருந்தாராம்.
அந்த ஜெப புத்தகத்தை மிக அழகாக வைத்திருப்பாராம், நல்ல பத்திரமாக வைத்திருப்பாராம். ஏனால் ஜெபத்தில் அவருக்கு ஆழமான பிடிப்புண்டு. அந்த ஜெப புத்தகத்தை வைத்து துறவிகளெல்லாம் எவ்வாறு வேண்டுவார்களோ அதே போல அவர் அந்த ஜெப புத்தகத்தை வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அதை தேவாலயத்திலே பத்திரமாக வைக்கிறார். பிறகு வந்து ஜெபிக்கிறார், வீட்டிற்கு அறைக்கு எடுத்து செல்லுகிறார். இவ்வாறு ஒரு முறை தேவாலயத்தில் வைத்துவிட்டு வீடு அறைக்கு சென்று விடுகிறார். மீண்டுமாக வந்து பார்க்கிறார், அந்த ஜெப புத்தகத்தை காணவில்லை. அவருடைய உள்ளத்திலே வருத்தம் ஏற்படுகிறது. என்னுடைய பொக்கிஷம், என்னுடைய சொத்து இந்த ஜெப புத்தகம் தானே, நான் பத்திரமாகத்தானே வைத்திருந்தேனே, இதை யாரோ எடுத்து போய்விட்டார்களே என்று சொல்லி கலங்கியவராக என்ன செய்கிறார்? அங்கே முழங்காலிலிருந்து நற்கருணை ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறார். ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறார். ஆண்டவரே, உமக்கு தெரியுமே நான் இந்த ஜெப புத்தகத்தை எவ்வளவு பாசத்தோடு வைத்திருக்கிறேன், அன்போடு வைத்திருக்கிறேன், பத்திரமாக வைத்திருக்கிறேன், பக்தியோடு வைத்திருக்கிறேன், காணவில்லையே, எனக்கு அது வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அடுத்த முறை ஒரு அங்கே அவரோடு வாழ்ந்த ஒரு துறவி அந்த புத்தகத்தை எடுத்து வைத்து கொடுத்தாராம். இதை மையமாக வைத்துத்தான் காணாமல் போன பொருட்களை எல்லாம் கண்டுபிடித்து தருகிறவர் நம்முடைய புனிதர் அந்தோணியார் என்று சொல்லி அந்த ஒரு விசுவாசம் வளர்ந்ததாக அவருடைய சரித்திர புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக புனித அந்தோணியுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து அலசி ஆராய்ந்து பார்க்கிற பொழுது பல்வேறு அற்புதங்கள் நடந்திருக்கிற ஒரு காரியம் எதை மையமாக வைத்திருக்கிறது என்று சொன்னால், விண்ணுலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தேவனை இருகரம் நீட்டி விண்ணை நோக்கி ஜெபித்த அந்த ஜெபதான் அவருக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுத்தது என்பதை பார்க்கிறோம். பிரியமான சகோதரனே சகோதரி, இதைத்தான் வேதத்திலே பார்க்கிறோம், விவிலியத்திலே பார்க்கிறோம். விடுதலை பயண நூல் 7ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்ராயேல் மக்களை எல்லாம் பார்வோன் மன்னனுடைய அடிமை தலையிலிருந்து மோயீசன் விடுவித்து அவரை பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்திற்கு அழைத்து செல்லுகிறார். செல்லுகிற பொழுது பல்வேறு துன்பங்கள், பல்வேறு இடையூறுகள், பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு சண்டைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி செல்லுகின்ற ஒரு சமயத்தில் அமலேக்கியர்கள் என்ற வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பகுதிக்கு இஸ்ரேல் மக்கள் செல்லுகிற பொழுது அங்கே பிரச்சனை ஏற்படுகிறது. பிரச்சனை எந்த அளவுக்கு என்று சொன்னால் அங்கே போர் ஏற்படுகிறது. இஸ்ரேல் மக்களுக்கும் அமலேக்கியர் படையின் அமலேக்கிய மக்களுக்கும் போர் ஏற்படுகிறது. எனவே மோயீசன் சொல்லுகிறார், அங்கு அந்த போர் ஏற்படுகிற சமயத்தில் அவர்கள் வழிநடத்தி வந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களெல்லாம் படைக்கு ஆயத்தமாயிருங்கள், நான் உங்களுக்காக மலை மீது செல்லுகிறேன், மலையிலே சென்று உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி மலைக்கு செல்லுகிறார். இங்கே கீழே போர் நடந்து கொண்டிருக்கிறது, மேலே செல்லுகிறார். மலைக்கு சென்று இரு கரங்களை விரித்த ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறார். எப்பொழுதெல்லாம் கரங்களை மேலே உயர்த்தி ஜெபித்துக் கொண்டிருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் ஜெயித்து கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் வலி தாங்க முடியாமல் கைகளை கீழே இறக்கி கொண்டிருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அமலேக்கியருடைய படையானது வெற்றியை கண்டு கொண்டிருக்கிறது. எனவே அவருடைய கைகளை ஒரு கைகள் கால் அவர் அமர்கிற இடத்திலே கற்களை வைத்து அமர வைத்து இருவர் அவருடைய கைகளை தூக்கி பிடித்து கொண்டே இருக்கிற பொழுது மாலை வரை அவருடைய கைகள் மேலே தூக்கியவனமாக இருக்கிறது. மேலே தூக்கியவனமாக இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ராயேல் மக்கள் ஜெயித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக எப்பொழுதெல்லாம் இறைவனை நோக்கி, விண்ணகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனை நோக்கி நம்முடைய கண்களை உயர்த்தி ஜெபித்து பார்க்கிற பொழுது ஆண்டவருடைய வரமும் ஆண்டவருடைய கொடை நமக்கு கிடைக்கும் என்பதைத்தான் விடுதலை பயண நூலிலே நாம் பார்க்கிறோம். யோவான் எழுதிய நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 41வது வசனத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசுவுக்கு நெருக்கமாக இருந்தவன், நெருங்கிய நண்பன் லாசர் இறந்து விடுகிறார். இந்த செய்தியை கேட்டு இயேசு ஆண்டவர் வருகிறார். வந்தவர் நேராக கல்லறைக்கு செல்லுகிறார். அப்போது மார்த்தாள் சொல்லுகிறார், ஆண்டவரே, 4 நாளாயிற்று, நாற்றம் அடிக்கும், அந்த கல்லை புரட்டுங்கள் என்று சொன்னபோது, இந்த வார்த்தை சொல்லப்பட்ட போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது 41வது வசனம். ஆண்டவர் இரு கரங்களை வைத்து மேலே பார்க்கிறார், வானத்தை அண்ணாந்து பார்த்து, தந்தையே, என்னுடைய ஜெபத்திற்கெல்லாம் நீர் செவி சாய்க்கிறீர், அதற்காக நன்றி கூறுகிறேன். இந்த கூட்டம் என்னுடைய ஜெபத்திற்கு நீ செவி சாய்க்கிறீர் என்பதற்கு தெரிவதற்காகத்தான் இத்தகைய வார்த்தைகளால் உமக்கு உம்மிடம் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு, லாசரே வெளியே வா என்று சொல்லுகிறார். லாசர் அப்படியே எழுந்து வெளியே வருகிறார். ஆக இங்கு என்ன பார்க்கிறோம்? ஆண்டவர் இயேசுவை அண்ணாந்து பார்த்து, வானத்தை அண்ணாந்து பார்த்து, தந்தையே உம்மிடம் நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி, என்னுடைய ஜெபத்தை எல்லாம் நீர் கேட்டுக்கொண்டிருக்கிறீரே, நன்றி என்று கூறி, அந்த இடத்திற்கு எதை மையமாக வைத்தாரோ, எந்த விண்ணப்பத்திற்காக அந்த இடத்தில் இருந்து ஜெபித்தாரோ அந்த விண்ணப்பம் லாசர் உயிர் பெற வேண்டும் என்பதுதான் அந்த விண்ணப்பம். அந்த விண்ணப்பமானது நிறைவேற்றப்படுவதை வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இவ்வாறு ஆண்டவருடைய இயேசுவினுடைய வாழ்க்கையிலே பல இடங்களில் தந்தையை நோக்கி அண்ணாந்து பார்த்து ஜெபிக்கிற காரியங்கள் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த மகிமையான புனித அந்தோனியாருடைய விழாவில் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய தேவ செய்தி, ஆண்டவரை நீங்கள் இரு கரங்கள் விரித்து அண்ணாந்து பார்த்து கண்களை விண்ணக நோக்கி நீங்கள் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் நம்முடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறார். எதை மையமாக எந்த விண்ணப்பத்தை உள்ளத்தின் ஆழத்திலே கொண்டு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோமோ அந்த ஜெபத்திற்கு செவி சாய்க்கிறார் என்பதைத்தான் இன்றைய நாளில் உங்களுக்கும் எனக்கும் தேவ செய்தியாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். எனவே பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, புனித அந்தோனியாரின் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் அவருடைய பிள்ளைகளாக வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிற வேளையில் அவருடைய அற்புதமான இரண்டு காரியங்கள், அவருடைய ஜெப வாழ்வையும் அதே சமயத்தில் நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி அல்லது பணி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவர் பின்பற்றிய அற்புதமான மேன்மையான பண்பாகிய அந்த தாழ்ச்சியையும் நமது வாழ்வாக கொண்டு வாழ்கிற பொழுது விண்ணக தந்தையினுடைய ஆசீர்வாதம், இயேசுவினுடைய வல்லமை, தூய ஆவியினுடைய அரவணைப்பு எப்பொழுதுமே நமக்கு உண்டு என்பதைத்தான் தேவன் நமக்கு இன்று தேவ செய்தியாக எடுத்து காட்டியிருக்கிறார். எனவே பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, புனித அந்தோனியாரின் கொடியேற்ற பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாளில் அவருடைய கொடியேற்ற பெருவிழா சடங்காக அமையாமல் வாழ்வாக மாற வேண்டும். புனித அந்தோனியார் கொண்டிருந்த அந்த அற்புதமான ஜெப வாழ்வும் அவரிடம் காணப்பட்ட அந்த தாழ்ச்சியும் நமது வாழ்வாக மாறுகிற பொழுது, நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, நீ சிறிய காரியத்தில் நீ நம்பிக்கைக்குரியவனாயிருந்தாய், உன்னை நான் பெரிய காரியத்தில் அதிகாரியாக மாற்றுவேன் என்று நம்மை உயர்த்துவார். நீரே நண்பார்ந்த மகன், உன்னை நான் பொறிப்படுகிறேன் என்று சொல்லி நம்மை மகிமைப்படுத்துவார். எனவே இந்த அற்புதமான நாளில் புனித அந்தோனியாரை விழாவை கொண்டாடுகின்ற இந்த மகிமையான நாளில் அவருடைய அன்பு குணங்களை நமது வாழ்வாக கொண்டு புனித அந்தோனியாரின் இறையாசிரை பெற்று நலமோடு வாழ இறைவன் அருள்புரிய ஜெபிப்போம். ஆமேன்.